உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் பிற உதவியை நாட வேண்டியும் வரும். அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள இந்த தருணத்தில் ராசிநாதனாகிய சுக்கிரனும் அனுகூலமாக இல்லை. குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்கும். ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கூடிய வரையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். திருமண முயற்சிகளில் தடங்கள் ஏற்படும். அவசரப்பட்டும் தீர விசாரிக்காமலும் தவறான வரன்களை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. உத்தியோகம். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினர் இடைத்தரகர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்துவிடக்கூடாது என்பதையும் சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. அன்றாட பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம். சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டுவிடக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பே வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். ராகு உங்களுக்கு பரிபூர்ணமான அனுகூலமான நிலை கொண்டுள்ள இந்த மாதத்தில் நல்ல விற்பனையும் லாபமும் கிடைக்கும். புதிய முயற்சிகளிலும் முதலீடுகளிலும் ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். சந்தை நிலவரம் ஆதரவாக இருக்கும். உங்கள் உற்பத்தியை அளவோடு அதிகரித்துக் கொள்ள இம்மாத கிரகநிலைகள் உதவிகரமாக உள்ளன. ஒரு சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளது. கலைத்துறையினர் மிகவும் பாடுபட்டுத்தான் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்திற்குள் செலவுகளை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கும். ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். அரசியல் துறையினர் இம்மாதம் முழுவதும் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. கட்சியில் செல்வாக்கு குறையக்கூடும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை குறையும். கட்சியிலும் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகி கொண்டுள்ளன. மாணவ மாணவியர் உங்கள் கல்வி முன்னேற்றம் நீடிக்கிறது. இருப்பினும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் தவறான நட்புகளினாலும் உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கூடிய வரையில் மற்ற மாணவர்களுடன் அளவிற்கு மீறி நெருக்கத்துடன் பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்தல் வேண்டும். விவசாயத்துறையினர் செவ்வாய் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு இம்மாதம் அனுகூலமாக இல்லை. வயலில் உழைப்பு கடினமாக இருக்கும். இரவு நேர பணிகளின் போது சற்று ஜாக்கிரதையாக இருங்கள். ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். பெண்மணிகள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளதால் குழந்தைகளின் கல்வி சம்பந்தமான கவலை ஏற்படும். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் குடும்ப சூழ்நிலை கவலையை அளிக்கும். கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் நன்மைகள் ஏற்படும். பரிகாரம்: சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் திருக்கோயில் ஒன்றில் தீபம் ஏற்றுவது. சந்திராஷ்டம தினங்கள்: பங்குனி 15 காலை முதல் 16:17 பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.